ராமநாதபுரம் செய்தியாளர் ரகு இணைகிறார் நம்மோடு. ரகு, நாகரிகம் என்ற பெயரில் சுமையாகிறார்களா பெற்றோர்கள்? இது குறித்து உங்களுடைய கருத்தை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக. பட்டினி கிடந்து பள்ளியில் சேர்த்தேன், கல்மண் தூக்கி கல்லூரியில் சேர்த்தேன், வெயிலில் வெந்து வேலையில் சேர்த்தேன், மகனே நீ என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டாய் என்று புலம்ப விடும் பிள்ளைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது வேதனையை தருகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை கஷ்டப்பட்டு, சிரமப்பட்டு, வேதனைப்பட்டு, அவமானப்பட்டு, படாத பாடுபட்டு வளர்த்து ஆளாக்குகின்றனர். ஆனால் சில பிள்ளைகள் வயதான காலத்தில் தங்களுடைய பெற்றோரை பேணி பாதுகாக்காமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு தாங்கள் மட்டும் மனைவி பிள்ளைகளுடன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றனர். அம்மாவின் வயிற்று கருவறை பாக்கியமும் அப்பாவின் மார்பில் சாய்ந்த பாக்கியமும் வாழ்நாளில் என்றும் தீர்க்க முடியாத கடன்கள் என்பதை உணராத பிள்ளைகள் தங்களுடைய சுயநலம்தான் முக்கியம் என்று கருதி முதியோர் இல்லங்களில் சேர்த்து விடுகின்றனர். உலகத்தில் மிக மோசமான துயரம் தாயின் கண்ணீர். தாய் பசித்திருக்க தாரத்திற்கு உணவளிக்க நினைக்காதே என்ற முதுமொழிகளை உணராத பிள்ளைகள் தான் இதுபோல நடந்து கொள்கின்றனர். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் பள்ளிக்கூடங்கள் தான் முக்கிய காரணியாக இருக்கிறது. பள்ளிக்கூடங்களில் முன்பு நல்லொழுக்க வகுப்புகள் இருந்தன. காலப்போக்கில் அவையெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. ஆசிரியர்களும் கடமைக்கு பணியாற்றி தங்களது வாழ்க்கையின் ஒழுக்க நெறிமுறைகளை மாணவர்களுக்கு புகட்டாததும் இதற்கு ஒரு காரணம். ஆரம்ப கல்வி பாடத்திட்டத்தில் முன்பை போல நல்லொழுக்க வகுப்புகளை மீண்டும் துவக்க வேண்டியது அவசியம். அதே போல முன்பெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய திரைப்படங்களில் தாய் பாசத்திற்கும் குடும்ப பாசத்திற்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். திரைப்படங்கள் தங்களுடைய கடமையை தவறாமல் செய்து வந்தன. ஆனால் இப்போதைய பொழுதுபோக்கு சாதனமாக திகழும் சமூக வலைதளங்களிடம் அதுபோன்ற பொறுப்புணர்வை எதிர்பார்க்க முடியாது என்பதும் இளைய தலைமுறையினரின் இது போன்ற பொறுப்பற்ற தன்மைக்கு காரணமாகும். பெற்றவர்களை பேணி காத்து பராமரிக்காமல் கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவதில் எந்த புண்ணியமும் இல்லை என்பதை பிள்ளைகள் உணர்ந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்பதுதான் உண்மை.
நேரலையில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி ரகு. அடுத்ததாக ராமநாதபுரம் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அது பற்றிய கருத்துக்களை பார்க்கலாம்.
விளங்குளத்தூர் கிராமத்தில் பசுங்குடில் குழந்தைகள் மற்றும் முதியோர் காப்பகம் நடத்தி வருகிறோம். இந்த காப்பகத்தில் 25 முதியோர்கள், 30 ஆதரவற்ற பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த பெண் குழந்தைகள் அப்பாவோ அம்மாவோ இல்லாத பெண் குழந்தைகளாக நாங்கள் செலக்ட் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு கல்லூரி வரை நாங்கள் படிக்க வைக்கிறோம். முதியோர்கள் எப்படி அவங்க எங்களை தேடி வர்ற முதியோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது யார்ட்டையாவது தகவல் கொடுத்தாலும் அந்த முதியோர்களை நாங்கள் அந்த அட்மிஷன் போட்டுக்கிறோம். அவங்களுக்கு நாங்கள் பாதுகாத்து பராமரிக்கிறோம். அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது முடியலைன்னா அவங்க முடிஞ்ச முதியோர்கள் எங்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிற பழமர செடிகள், மரச்செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. அவங்களாம் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவாங்க. எங்கள் கோரிக்கை என்ன அப்படின்னா, பெற்றவர்கள் நம்ம குழந்தைகள் அவன் அந்த அப்பா அம்மாவை நம்ம கடைசி வரை நம்ம பாதுகாக்கணும். அது எங்களுடைய ஆசையும் கூட.
உங்களால் வந்து பெற்றோர்கள் எல்லோரும், மகன்கள் எல்லாருமே வந்து அடித்து துன்புறுத்தி அப்படிப்பட்ட முதியோர்கள் தான் எங்களை தேடி வர்றாங்க. நம்ம பெற்றவங்களை வந்து அவங்க வந்து கண் கலங்க வைக்கக்கூடாது. அப்பாவும் அம்மாவையும் முடிந்தவரை அந்த அப்பா அம்மாவை வந்து நீங்கள் கடைசி வரை நீங்கள் பாதுகாத்து பராமரித்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா புண்ணியங்கள் வரும்.